உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. சுவிட்சர்லாந்தில் மத நம்பிக்கையற்றவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மொத்த சனத்தொகையில் மத நம்பிக்கைகள் அற்றவர்களது எண்ணிக்கை பெரும்பான்மையானதாக மாற்றமடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகள் மூலம் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் கத்தோலிக்கர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு வீதத்திலிருந்து முப்பத்தோரு வீதமாக குறைவடைந்துள்ளது. சுவிட்சர்லாந்து புள்ளி விவரவியல் திணைக்களம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டது. ஏனைய பிரதான மத வழிபாட்டாளர்களின் எண்ணிக்கையும் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவே கூறப்படுகிறது. மத ரீதியான நம்பிக்கைகள் ஒருபுறம் இருக்க, பொதுவாக ஆண்டொன்றிற்கு எண்பத்தேழு வீதமானவர்கள் ஏதாவது ஒரு தேவாலயத்தில் நான்கு அல்லது ஐந்து முறை ஆராதனைகளில் பங்கேற்பதாக கூறப்படுகிறது. சமூக காரணிகளுக்காக இவ்வாறு அவர்கள் தேவாலயங்களுக்கு செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. உதாரணமாக திருமண வைபவங்கள், இறுதி சடங்குகள் போன்றவற்றில் பங்கேற்பதற்கென தேவாலயங்களுக்கு செல்வதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சிறுவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் மத சார்பு இல்லாதவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.